அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற நெடுந்தூர ஓட்டப்பந்தய போட்டிகளை புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா கொடி அசைத்து துவக்கி வைத்தார். 300க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்ற இப்போட்டிகள் மாவட்ட விளையாட்டு அரங்க வளாகத்தில் துவங்கி ரயில் நிலைய ரவுண்டானா, மாலையீடு, சிவபுரம் பெட்ரோல் பங்க் வரை சென்று மீண்டும் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நிறைவுற்றது. 17, 25 வயதிற்குட்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கும், 25 வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கும் என 2 பிரிவுகளாக இப்போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழும் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. இப்போட்டிகளுக்கு பின்னர் விளையாட்டு அரங்கில் இல்லம் தேடி மருத்துவம் சார்பில் போட்டியில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகள் மற்றும் நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மருத்துவ முகாம் நடைபெற்றது.